என் தங்கமே, இந்த கருப்பன் காரணமில்லாமல் உன் கண்ணில் படவில்லை. சரியான நேரத்தில்தான் இந்த அப்பனை நீ சந்திக்க வந்திருக்கின்றாய். என் பிள்ளையே, கட்டாயமாக இன்று இந்த வாக்கினை நீ கேட்டு விடுவாயானால் இந்த விடியலில் உனக்கு மிகப்பெரிய உதவியினை செய்ய வரப்போவது யார் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை என்பது அத்தனை சுலபமாக எல்லோருக்கும் தான் விருப்பப்பட்ட எல்லா விஷயங்களையும் கொடுத்து விடுவதில்லை. ஒரு சிலருக்கு மிகுந்த மனவேதனையை அது கொடுக்கும். அந்த வேதனை தீர்ந்து அதிலிருந்து வெளிவரும் பொழுது தனக்கான சந்தோஷத்தையும் இந்த வாழ்க்கை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த கருப்பன் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் எல்லாம் உன் மனதிற்குள் தோன்றுகின்ற விஷயத்தை நான் மெய்யாக்கப் போகின்றேன். இன்றைய விடியலானது ஆனி மாதத்தினுடைய உத்திரம், இந்த மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் இந்த கருப்பனை நீ சந்திக்கிறாய் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த திருப்பத்தை நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன் என்ற அர்த்தம். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளுமே இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற அன்பு அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு சிறு கஷ்டம் வந்துவிட்டால் கூட இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற அன்பிலிருந்து நீ சிறு துளியளவும் குறைந்து விடக்கூடாது. அடுத்த நிமிடம் நிச்சயமில்லாத வாழ்க்கை என்று அப்பன் உனக்கு எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். காலையில் பார்த்தவரை இரவில் பார்க்க முடியவில்லை. இதுதான் இந்த உலகம். இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கிடைத்திருப்பது அற்புதமான நொடிகள். இதை நீ சந்தோஷமாக அனுபவித்து வாழ வேண்டும். சண்டைகளும் சச்சரவுகளும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெடுதல் நினைப்பதும் என்று எப்பொழுதும் தன்னுடைய நேரத்தை வீணடித்து கொண்டிருக்க கூடாது. தனக்கு கிடைத்திருக்கின்ற பொன்னான நேரத்தை இங்கே எல்லோரும் நிச்சயமாக நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்னொருவருக்கு கெடுதல் நினைத்து அவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் தன் வாழ்க்கையில் பாதி சந்தோஷத்தை இழந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை புரியாமல் தான் அதை செய்கின்றார்கள். என் பிள்ளையே, யாரேனும் உன்னை காயப்படுத்தினாலும் யாரேனும் உன்னை வேதனைப்படுத்தினாலும் அதற்காக ஒரு பொழுதும் நீ மனம் கலங்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் தொடங்கி இருக்கின்றது. உன்னை இதுபோன்று நடத்துபவர்களுக்கு கெட்ட நேரம் ஆரம்பித்திருக்கின்றது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும்.
என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை சில நேரங்களில் திடீரென்று எதிர்பாராத பல திருப்பங்களை உன் வாழ்க்கையில் கொண்டு வரும். நீ எதிர்பார்க்காத பல விஷயங்களை தலைகீழாக புரட்டி போடும். எப்படி இந்த வாழ்க்கையை இனி நாம் சமாளிக்கப் போகின்றோமோ என்கின்ற எண்ணத்தை உனக்குள் உருவாக்கும். இது நாள் வரையிலும் உனக்கு கிடைத்த சுதந்திரம் கிடைக்காமல் போகும். இறுக்கமான ஒரு மனநிலையை உனக்குள் உருவாக்கும். எல்லாம் உன்னுடைய பொறுப்பில் வந்து சேரும். முன்பெல்லாம் தனியாக இருந்த உனக்கு இப்பொழுது உன்னை நம்பி சிலர் இருப்பது போன்ற ஒரு தோற்றம் உருவாகிவிடும். இப்படி வாழ்க்கை எந்த நேரத்தில் எப்படி மாறும் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. உனக்கென்று இருக்கின்ற உறவுகளை நீ தக்க வைத்து கொள்ள வேண்டும். உன்னோடு நல்லபடியாக இருக்கின்ற உறவுகளை உன்னால் தக்க வைத்து கொள்ள முடியவில்லை என்றால் நீ இங்கு வாழ்வதற்கே தகுதி இல்லை என்று முதலில் புரிந்து கொள். ஏன் தெரியுமா? உண்மையான அன்பு என்றால் இங்கு யாருக்கும் புரிவதில்லை. அது கிடைக்கும் பொழுது அதை பெற முடியாமல் ஒருவர் நிற்கிறார் என்றால் அவர்களுக்கு அதற்குரிய தகுதி இல்லை என்று தானே அர்த்தம். என் பிள்ளையே, இந்த அப்பன் உனக்கு ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது அதற்கு பின்னால் இருக்கின்ற ஆழமான அர்த்தத்தை நீ தெரிந்து கொள்வாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டிருப்பது என்னவென்பதனை புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளைக்கு கஷ்டங்கள் இருப்பது உண்மை. உனக்கு சோதனைகள் அதிகமாக இருப்பது உண்மை. மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நீ அடைகின்ற அத்தனை சோதனைகளும் மிகவும் உண்மை. எல்லாமும் அதிகமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இதிலிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மையான விஷயம் என்ன தெரியுமா? எல்லாவற்றையும் கடந்து உன்னால் நிற்க முடிகின்றது. இவ்வளவு பிரச்சனைகள் உனக்கு வந்ததனால்தான் இந்த வாழ்க்கையை நீ சமாளித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். வேறு யாருக்கேனும் இந்த பிரச்சனைகள் வருகிறது என்றால் அவர்கள் எல்லாம் இதனை சமாளித்து நிச்சயமாக மீண்டு வந்திருக்க மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை நினைத்து நீ பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த கருப்பன் சொல்லும் பொழுது உனக்கு அது விளையாட்டாக தோன்றலாம். நான் படுகின்ற பாடு எனக்கு தானே தெரியும் அப்பா, நீ எல்லாவற்றையும் எளிதாக சொல்லிவிட்டு சென்று விடுவாய் என்று என் குழந்தை என்னை பார்த்து பேசலாம். ஆனால் என் தங்கமே, உண்மை என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற திறமை போல, உனக்கிருக்கின்ற மன வலிமை போல வேறு யாருக்கும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள்.
நீ பட்ட கஷ்டங்கள் போல இங்கு வேறு யாரும் பட்டதில்லை என்றாலும் நீ அதிலிருந்து மீண்டு வந்தது போல வேறு யாரும் மீண்டு வந்ததில்லை என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த நிலை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாறும். நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் கட்டாயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பல மாற்றத்தை கொடுக்கும். இதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்றால் உன் மனது எப்பொழுதுமே இந்த கருப்பனை நோக்கியே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த நாளில் உனக்கு உதவியை செய்ய வரப்போவது யாராக இருக்க முடியும்? என் குழந்தையே, உன்னுடைய குலசாமியான இந்த கருப்பன் தான் உனக்கு உதவி செய்ய போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய துரோகத்தை செய்த ஒருவரை நான் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்கப் போகின்றேன். நீயே நினைத்தாலும் இனி அவர்களை நெருங்கிவிட முடியாது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் இனி எல்லாமும் நிச்சயமானதாக உனக்கு மாறும். எதுவுமே நிரந்தரமில்லை எனும் பொழுது சில விஷயங்கள் உனக்கானதாக உன் கைகளில் கிடைக்கும். அதை உன் காலம் உள்ளவரை நீ உன்னோடு வைத்திருக்க வேண்டும். எல்லோருக்கும் எளிதில் கிடைக்காத பாக்கியம் இந்த கருப்பனிடமிருந்து உனக்கு நிச்சயமாக கிடைக்கத்தான் போகின்றது. என் பிள்ளையே, சுற்றி வருகின்ற அத்தனை சூழ்ச்சிகளையும் கடந்து இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது வந்தாலும் நீ எப்படியும் இந்த சூழ்நிலையை கடந்து இந்த வாழ்க்கையை வென்று காட்டத்தான் வேண்டும். கருப்பனின் அன்பு மாசிகளும் உன்னோடு இருக்கும் பொழுது நீ எதை கண்டும் அஞ்சாதே. அப்பன் இந்த வாழ்க்கையை நீ நினைத்தது போல நான் மாற்றி கொடுப்பேன். நீ எண்ணியது போல நான் உன்னோடு இருந்து உனக்கு நிறைவேற்றி தருவேன். எல்லாம் முடிந்துவிட்டது என்று எண்ணி கலங்காதே. எல்லாம் இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கின்றது என்று நினைத்து சந்தோஷமாக இரு. என் பிள்ளையே, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள். அதில் யாருக்கும் ஒன்று போல இருப்பதில்லை. எல்லோருக்குமே வித்தியாசமான சூழ்நிலைகள்தான் இந்த வாழ்க்கை காண்பித்து கொடுக்கின்றது. அதனால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக கடந்து வர வேண்டி நடக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டு எந்த நேரத்திலும் நமக்கு தெய்வம் உறுதுணையாக இருக்கும் என்பதனை நீ தெளிவாக உன் மனதில் வைத்து கொண்டால் போதும். நிச்சயம் உன்னுடைய வெற்றி உன்னை வந்து தழுவும். உனக்கு அதிகமான சோதனைகளை கொடுத்த இந்த வாழ்க்கையை உனக்கான சந்தோஷத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்பன் உன்னை தேடி வந்து இந்த வாக்கினை சொல்லி இருக்கின்றேன். நிச்சயமாக நாளைய விடியல் என்பது உனக்கான வெற்றியான ஒரு நாளாக மட்டுமே இருக்கும். ஆனி உத்திர நாளில் என் பிள்ளை உன் குல தெய்வங்களை வணங்கி அவர்களின் ஆசிகளை பெற்று உனக்கான வேண்டுதல்களை நீ நிறைவேற்றி கொள்ள வேண்டும். என்றுமே உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு உதவ இந்த கருப்பன் நான் உன்னோடு பயணிப்பேன் என்பதனை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்து உனக்கு நிச்சயமாக நல்ல தீர்வு ஒன்று இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.